ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். டுடே இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நெய் சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு பொரிஞ்சிச்சு. பானியும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்து 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நெய் சோறுக்கு வந்து நம்ம வந்து பிரியாணியோட கம்மியாக தான் நம்ம எல்லா இதுவுமே சேர்க்கணும் பொருளெல்லாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ எல்லாம் நல்லா வேகட்டும். அரிசி வந்து ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லா எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு இதுக்கு வந்து 2 பங்கு தண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காப்படியில் 3 உலக்கு எடுத்திருக்கேன். அதில் 6 ஊற்ற போகிறேன். ஃபுல்லாக வந்து நான் ஒரு தேங்காய், பெரிய தேங்காவாக பால் எடுத்து வச்சுருக்கேன். சாப்பாடு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காண்டி ஒரு அரை கப்பு வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்திங்கன்னா சாப்பாடு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பாடுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி பால் தேங்காய் பால் ஊற்றிருந்தோம்ல, அது வந்து கொதிச்சிருச்சு. அதில் வந்து நம்ம வந்து அரிசி போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நம்மளோட நெய் சோறு வந்து தண்ணியெலாம் கொஞ்சம் இஞ்சிகிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி வந்து ட்ரை ஆனோடனையும் நம்ம தம்மில் போட்டுடலாம். சோறுலாம் வெந்துருச்சு. தம்மில் போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சோறு வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. தண்ணியெலாம் கொஞ்சம் கூட இல்லை. இப்போ நம்ம தம்மில் போட்டுடலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தோசை தவா இருக்கும்ல, யூஸ் பண்ணாதது, அதை வந்து நம்ம ஹீட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம தம்மில் போட்டோம்னா சோறு அடி பிடிக்காமல் இருக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி தம் போட்டுட்டு மேலே வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், உதிரி உதிரியாக இப்போ வந்து நல்லா தம் விட்டாச்சு. சோறு வந்து உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.